ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி ஒரு சாப்பாடு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் அதில் ஒரு பப்படத்துக்கு பதிலாட்டு ரைஸ் பேப்பரை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். சரி, அப்போ என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ரைஸ் பேப்பருக்கு ரெசிபி போடுங்க, ரைஸ் பேப்பர்னா என்னதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரியா, ரைஸ் பேப்பருக்கு ரெசிபி என்கிட்ட கேட்காதீங்க, அதுக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் வாங்கினது ஆன்லைனில். சரி, இந்த சைனீஸ் வீடியோலாம் பார்ப்பாங்களா, அதிலலாம் இந்த முக்கி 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 சாப்பிடுவாங்க தெரியுமா, அந்த ஒரு மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி பட்டதில், அதெல்லாம் பார்த்து சரி இது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதை வாங்கினது. இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா வட்ட மாதிரி இருக்கும். இதில் கொரியர் எனக்கு வரும்போது இந்த சைடு உடஞ்சி போச்சு பார்த்துருங்க. இல்லைன்னா அழகாக முழு வட்டமாட்டம் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதில் வந்து மோமோஸு, அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள் ஃப்ரை, சிக்கன் ரோல் இதெல்லாம் செய்வோம் தெரியுமா, அதெல்லாம் இதில் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருக்குது பார்த்துருங்க. சும்மா பப்படம் மட்டும் பொரிச்சு தின்னலாம், அதுவுமே நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து நான் வாங்கினது எதுனா அமேசானில் இந்த ரைஸ் பேப்பர்னு போட்டாலே வருது. மற்றபடி இந்த ரைஸ் பேப்பருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. சைனீஸ் ப்ராடக்ட் கேட்டீங்களா, நல்லா இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிடுங்க. மற்றபடி இதை பற்றி எனக்கு பெருசாக சொல்ல தெரில. சரியா, நிறைய இருக்குது உள்ள, அடுக்கி வச்சிருக்கு நிறையா. அவ்வளோதான்.